இது கருவேப்பிலை காய வச்சதுங்க. இது கொத்தமல்லி தழை காய வச்சு எடுத்து வச்சுருக்கு. இது சுரக்காய்ங்க காய வச்சு வச்சுருக்கிறது. இது வெண்பூசணி, நம்ம திஷ்டி கழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்கள்ல அந்த பூசணிக்காய். இது வெண்டைக்காய், இது பீட்ரூட்டு, இது கேரட்டு பீன்ஸும், இது பீர்க்கங்காய், இது பொடலங்காய்ங்க, இது பச்சை மிளகா, இது மஞ்சள் பூசணிக்காய்ங்க, இது தக்காளி வத்தலுங்க. தக்காளி எத்தனை ரூபாய்க்கு விற்றாலும் நம்மளுக்கு கவலை இல்லைங்க. காலத்துலெல்லாம் காய வச்சு தாங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃப்ரிட்ஜெல்லாம் அவங்க யூஸ் பண்ணல. அது மாதிரி நாமளும் இப்போ வந்து காய வச்சு காய்கறிகளை யூஸ் பண்ணும்போது அதில் அடிக்கிற மருந்துகளோட வீரியம் வந்து குறைஞ்சிரும். அதனால் வந்து கேன்சர் வராமல் நம்மளை நம்ம காப்பாற்றிக்க முடியும். வேலையும் உங்களுக்கு வந்து குறைஞ்சிரும். காய்கறி நறுக்கிற டைம் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். குழம்பு வைக்கிறதுக்கு ஆஃப் அன் ஹவர் முன்னால் இதை எடுத்து நீங்கள் எந்த காய்கறியாக இருந்தாலும் எடுத்து அது தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அரை மணி நேரம் தண்ணியில் ஊறிச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாயிருங்க. சாதாரணமாக நீங்கள் எப்பவும் போல் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.